ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சம்சுல். super star Rajinikanth தன்னுடைய அரசியல்வாதி கதாபாத்திரத்தில் நூறு சதவிகிதம் சிறப்பாக செயல்படுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது சம்மந்தமான ஒரு சின்ன தகவலை தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ Rajinikanth himalaya போயிருக்காரு. himalaya ல தான் இருக்காரு. தன்னுடைய ஆன்மீக பயணத்துக்காண்டி himalaya போயிருக்காருங்கிற விஷயம் உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அங்கே உள்ள ஒரு ஆங்கில தொலைக்காட்சிக்கு Rajinikanth பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஹிமாலயாஸ்க்கு வந்து ஒவ்வொரு வருஷமும் நான் வருவேன். கடந்த ஏழு எட்டு வருடங்களாக என்னால் வர முடியல. பல்வேறு காரணங்கள்னால என்னால் வர முடியல. ஹிமாலயாஸ் பற்றி நான் தான் உங்களுக்கு சொல்லி தெரியணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இங்கே வந்து நிறையா புனிதர்கள் வாழ்கிறாங்க. அவங்ககிட்ட ஆசி பெற்று என்னுடைய வாழ்க்கையை நான் புதுப்பிச்சு கொள்ள வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது தவிர மக்களுக்காக வாழ்வது மதிப்புமிக்க ஒன்று. ஸோ என்னுடைய அரசியல்வாதி கதாபாத்திரத்தில் நான் நூறு சதவிகிதம் சிறப்பாக செயல்படுவேன் அப்படின்னு Rajinikanth பேட்டி கொடுத்திருக்காரு.